போடு கையில.
அம்மால எத்தனை பொட்டை
மாமா இரு. நல்லா இருக்கிறியா?
பொட்டை பொட்டை பொட்டை.
அத்தா.
ஒரு நாள் உன்னை மறவாதே. அடி பேப்பரு.
என் மாணவரை பெக்காது அடிச்சாலும் அடிக்கிற ஆளுங்க என்ன ஆடி பழைய சாதத்துல ரசம் வச்சு சாப்பிட்டா எப்படி இருக்கு சப்புனே அந்த மாதிரி இருக்கிறான்.
என்ன
என் மானத்தை கச்சா காட்டி உட்காந்து என்ன பேச மாட்டேன்.
இவனும் வாழ்க்கை கெட்டுதா?
இவளே ஏத்தாண்டா.
ஐ மாமா ஜம்முன்னு எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? வரியா ஒரு ரவுண்டு போய் வரலாமா?
ஊத்திக்க மாமா ஒரு
ஊரேக்கா
ஓ, ஜாடி திருச்சி போட சொல்ல அவரா? ஜாடி ஜாடி திருச்சி போட சொல்லு.
ஆய் இருடியே, ஐ இருடியே.
சொல்லு சொல்லு.
ஏ பக்குசியா உன் ஆம்டடா அவன்.
பார்த்த மாப்பிள்ளை அவள் பார்க்கவில்லை.
உன் மாப்பிள எனக்கு வேப்பல் அடிக்கும் இங்க.
எங்க வேப்பல அடிப்பாரு? எங்க வேப்பல அடிப்பாரு?
ஏய் போனா இருடியே இருடியே.
எங்க வேப்பல அடிப்பாரு?
உன் மாப்பிள்ளை இருந்தா சும்மா சூப்பரா இருக்கிறாரு.
சூப்பரா இருக்கிறதா?
ஒரு நைட் அமுச்சுடுறியா?
சொல்லிடுவேன். எங்க அனுப்பிச்சுடுறியா?
ஒரு நைட்டுக்கு அப்படிக்கா.
எங்க அனுப்பிச்சுடுறியா? தேவடியா, எங்க அனுப்பிச்சுடுறியா?
ஏய் போடி வாங்க. ஸ்டார்ட் மியூசிக். அடி போடு. சத்தியமா சொல்றேன், இவன் அடிக்கிறது இல்லாம அப்படியே சூத்து அந்து போகுது.
யாரு? அவனா?
இறங்கி வரான பாரு, போங்க பையன்.
அண்ணா, உன்னுடைய தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துட்டு போக மாட்டேன் எனக்கு ஃபியூச்சர்.
ஐயோ அப்பா தவறான பண்ண.
என் தெய்வமே.
ஏம்மா, எனக்கு நான் எப்படிடா வருவேன்? அந்த அண்ணன் கூட சுத்தியே இந்த பேர் மறக்காம வச்சு போட்டு நான் உக்காந்து பேசுறாரு பேசிய
நான் ஓதி அவளை ஓதி.
அவளை ஓதி. எத்தனை கொயா
டைம்ல அடிக்கணும்.
அப்படியே விட்டு விட்டா ஏழு ஊர் குண்டு போக பழுக்குது. ஒன்னு மாமா சண்டை போட கஷ்டம் வேற ஜாதி.
பாத்தியா? சாப்பிட்டது என்ன கூட,
சைலண்ட். ஏய் வேற ஜாதி.
சாப்பிட்டது என்ன கூட,
ரைட்.
படுத்தது அவனா கூட.
யாரா கூட?
யாரோட பத்தந்த
யார் கூட பார்த்தா?
பப்னேஷ்கார் யாரு? அந்த நியாயமா? அவன் வயசு என்ன, வயசு என்ன? சரி, அதை விடு, வயசான தானே. அது போச்சா?
டீ என்ன கூட குடிக்கல?
டீ உண்ணா கூட டீ அவர் குடிக்கணும்.
என்ன கூட
அவர் யார் தெரியுமா? எங்க அப்பா. உங்க அப்பா எனக்கு மாமனார் இருந்தாலும் நான்
கூட பார்த்து
மாமனார
அப்பான்னு
ஏம்பா ஏம்பா ஐயா இப்படி பாரு, பிக்கோட்டு சாப்பிட்டு முதலாளியா கூட.
மாமனார வச்சுங்கிறா, மாமனார் வச்சுங்கிறா. சப்பனியா?
பிஸ்கெட்டா சாப்பிட
சொம்பு போட்டது என்ன கூட
பிஸ்கெட் சப்பனியா
நான் பிஸ்கெட்ல சாப்பிடு.
சொல்றாங்க. எங்கடி என்னடியா?
சொம்பு பேசுனா சொல்ல, எங்க பேசுனாட்ட நானு?
ஆ தொட பேச அந்த சேகரன் இந்த தோரா பூச்சியா வாங்க.
சொம்பு பேசுனா தகுமா?
அந்த தேஞ்சு போன மூஞ்சி.
ஓ, அங்கே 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 ஒரு டைஸ் இல்லை, அங்கே ஒரு டைஸ் இல்லை.
சேகரோட உம்மா உம்மான்னு எப்படியா லிப்ட் லிப்ட்
கிறிஸ்துமா இன்ஸ்டாகிராம்ல விட்டுக்கிறாங்க பாரு வீடியோவை பாரு.
எனக்கு ஒரு முத்தம் கொடுத்துட்டு போனீங்க. நான் தூக்கத்துல ஏத்தியா அந்த ஆளை தூக்கி அடிக்கிறான். இந்த வேஷம் ஆடாத, கதாநாயக வேஷம் ஆடி எங்கடா போனா? எங்க போறியா?
நீ அடிக்கிறது அவளுக்கு பத்தலை, வேஸ்ட்.
எங்க போறியா?
கியூ ஷாட் கொடு. அது
எப்படிங்கதா?
ஒத்துதா?
ஒட்டுலமா?
நோட்டுமா நோட்டு சும்மாவா?
ஏம்மா உன் பாரு, என் கூட சொல்லு.
என் சக்காலத்துக்கு வாயே திறக்கூடாது.
சோறு கொடுக்க சொல்லாத பாவி நானு.
ஐயோ,
சாப்பாடு போடு.
நேரம் மட்டும் அந்த அம்மாவை சாப்பாடு வச்சாங்க போ தெரியும்.
அடே வாயப்பள்ளியே, எந்த பேர் உடம்பு வச்சுக்கிறேன் நான் கேட்க மாட்டேன். எத்தனை கொயா பண்ணி மாடு சக்காத்திய அதானே ஓடி அந்த சீக்கிரமா அமுச்சுக்கிறேன்.
ஆமா,
என் மாடு சக்காத்தியாரு
அதனால தான்
ஏய், ஏறி மேல மேல ஏறு.
இந்த.
போட்டு வாங்க போனால
ஆ
குடுப்பா.
போடு.
வந்து சுத்தே வந்து
என்ன மட்டும் ஒரு பொம்பளை பிடிச்சி அடிச்சு பேர் அடிச்சு கேட்டீங்களா?
ஒரு குடும்பத்தை கெடுக்கலாம், கெடுக்கலாமா?
தகுமா உன் மொனாட்டி தானே பாரு, பசங்களாவே பார்த்து குடிங்க.
ஒரு குடும்பத்தை. டேய், டேய், அம்மா, அது எம்மா துண்டு அவன் தான் வந்து கடிக்கும், அப்படியே கட்டிக்கும்.
ஏய் டைஸ் திருச்சி ஏற்றுனா அதை.
அது எப்படி தீ எடுத்து வந்து அப்படியே தெரியும். நீ தீ எடுத்து அடிக்கடி வர்ற மாதிரி வந்துட்டா ரூட் விட்டு போய்க்கிற. ஆ, நம்பர் குத்தியா? நம்பர் குத்தியா? டேய், நம்பர் வாங்க அவர்கிட்ட.
ஆ, வாங்கிட்டா.
வாங்க போறதுக்கு அப்புறம் தான்.
வாங்க, அவர் குத்துன்றாரு, நீ வாங்க போன்ற.
இல்லையே, நான் இதுக்கப்புறம் தானே உங்க நம்பர் வாங்க போறேன். எப்போ
ஏய், வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சனா?
இல்லையே.
இங்க உக்காந்து தாளம் போடுனா தண்ணி எங்க இருந்து வருது?
அமிச்சாரு. மேய் தண்ணி.
மேல.
நம்பரை வாங்குறேன், நம்பரை வாங்குறேன்.
ஏய், ஏய், அவளை வந்து
ஓ.
சத்தியமா சொல்றேன், இந்த சூத்து உதவதான் உதவாத்த நாளைக்கு.
ஆ?
ஆமா.
எவ்வளவு உள்ள கூடாது.
ஆ.